அலோ அலோ டா இறக்கி வைப்பா நான் மயிச்சட்ட நீ மயிச்சட்ட இறக்கி வைங்க ப்ரோ இறக்கி வைங்க ப்ரோ நீ மயிச்சட்ட விளையாக்குற அப்ப அதுக்கு நான் அங்க ஓकांतேன் அப்பவும் मारிக்கிற மாரிக்கிற பிரிய பிரியர்சி டவுன் ப்ளீஸ் அடே இப்படி நல்லா வைடா என்ன ப்ரோ माइक வச்சு சொன்னா தண்ணி கொላ மாதிரி வச்சிருக்கே அர்ஜூன் போதும் போ இப்படி திருப்புங்க ப்ரோ இல்லை நீ வேணாம் இறங்கி போடா இது தால் மதுரை முத்து காமெடி புலந்துருவார் மண்டே பாரு தலை கதவாளி மாதிரி இருக்கு போ அன்பாளையத்துக்கா எங்க ஐயா பேர் என்னங்கய்யா சின்ராஸ் ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா தொடர்ந்து யூடியூப்பில் பார்க்குறீங்க நினைக்கிறேன்

யாரும் பேசக்கூடாது துடியா சாமி அழைக்க போகிறேன் தமிழ் நீ சிரிக்க நண்டு சார் போய் ஹலோ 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 உங்கு உங்க ஆதே தைலாக்கு மரக்கலை ஓவரா சிரிக்கிறான்டா தம்பி நான் வந்து சாமி என்ன சிரிக்காம பேசாமடா ஆதி ஐயா ஐயா ஏய் சாமி ப்ரோ ஏ நீ எழுந்துச்சு போடா மயிர் மயிறேன் நாலு ஏ எழுந்தும் நான் வரைச்சிரும்போது வா இல்லைன்னா வந்து இங்கே உட்காரு ரெண்டு அற வர்றேன் அவங்கதான் என்ன இப்போ காட்டி கொடுக்குறேன் மணி என்னடா அது உள்ள மடக்கு மடக்குன்னு முன்றாங்க யாரும் போட்டு அமுக்கிறாங்களா என்ன அளவோ ஆய்யா பொரிய வாங்கிட்டு வரையாப்பா பத்து ஒரு காலம் பிள்ளைய காணாமத்தா எங்க ஐயா உள்ள காலம் ஏ காலத்துக்கு போன போது என்னடா சீப்பு இங்க வாரு கட்டு போட்டு வாரு திறந்த முண்டை ஐயோன்டாண்டா குடிக்க குடிக்க கஞ்சி இல்லை எங்க பாட்ட இங்கே காலத்தில் அவங்களுக்கு கையெழுத்துக்கும்பூட ஊரில் சாமி இல்ல அப்ப மருதங்குடி கம்மாயா அந்த மருதுடைய ஐயனார் பொட்டல்ல குதிரை வாங்கின செவ்வாயியாய மருதங்குடி கம்மா பாஜனமாய் என்ற மருகா போகுதுடா உன் கம்மா தண்ணி என் மருடைய ஐயனாரு என்ன தாயில் பொம்மையில பேட்டரி இல்லையா சார்ஜ் இல்ல கடுப்புக்கு வந்து நிக்கிறேன் அஜஞ்சா உன் தலை வேணாம் முன்றி விபூதி வெள்ள சூடமும் வெள்ள என்ன எதுக்கா ஆ புட்டு புட்டு வைப்பேன் கரெக்டா நல்லா புட்டு விற்கிற ஏ விபூதி வெள்ளை சூடம் வெள்ள இது யாருக்கே தெரியாது பயலில் கூட தெரியாதா கரெக்ட்டா சொல்றே இல்ல கோடாங்கி சரியா சொல்றீங்க சுடத்தை பொறுதுنا எரியேடா ஹ என்ன தூரத பொறுதுنا எரியுமா இப்ப பார்க்கிறேன் இப்ப பார்க்கிறேன் சுடத்தை பொறுதுنا எரியதாண்டு இப்ப தீப்பட்டி கருப்பு ஏய் தீப்பட்டி மஞ்ச தீப்பட்டி குச்சில மருந்து கருப்பு

வாயில் வைக்கிறியா வாயில வையி அதெல்லாம் நீ வைக்கும் போது நீ வயசு போய வாயில வைக்கும் போது கரெக்டாக இல்லாம என்ன ஒண்ணும் வையி வையி பொருதுடா இப்போ எதுக்குடா நீ வந்த வாயில வைக்க வா படுத்துக்கிற பத்தி எரிய தூடத்தை போதும்னா பத்தி எப்படி எறியும் தீ பிடிச்சி பத்தி எரிதுண்டி தீ பிடிக்கவில்லை எங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க உங்க உங்க பொடுக்க காமிங்க வெள்ளரிக்கா இனிப்பு கத்தரிக்கா தோட்டத்துக்கு உங்க ஆத்தா பொறுப்பு

மருதங்குடிய காலையில அஞ்சரைக்கு விடியதுடா கோழி திரிக்குது கோழி மேல சேவை தகுதிடா சவுன சேவை என்னையா ஒரு ஆச்சரியம் நான் இப்படின்னு ஆண்டுகிட்டு இந்த கோயிலேயே தொங்கிடுவேன் நான் அஞ்சரைக்கு தான் முடிக்க முடியும் அஞ்சரைக்கு விடியாம அப்புறம் எல்லா ஊர்ல எங்க ஊர்ல மட்டும் அஞ்சரைக்கு விடி இங்கன்னா ஒன்பரைக்கு அப்படிது கரெக்டா சொல்றேன் இல்ல ஊம் போடு ஆ ஊம் இன்னும் அரை மணி நேரம் ஊம் போடணும் அந்த காது வாங்குறதுக்கு நான் கோழி ரோமம் உதுருது ஏன் ஒட்ட வச்சிருவோமா உங்க கோழி இட்ட முட்டை முக்கால சத்தியம் வெள்ளம் நிறம் ஆமா சாமி இது எப்படி சாமி உங்களுக்கு தெரியும் கொத்தா முட்டை முட்டை புரு புருண்டு போக மாட்டேன்னு அது நசுக்கி விட்டுறாங்க முட்டை கொசு மாதிரி ஐயோ முட்டை கொசு ஞாபகப்படுத்தாங்க சாமி ஒரு வேணே சாஞ்சிருக்கு யாரு நான் போன வேணுன்ற யாரு பார்த்த வேலை நான் பார்த்த வேலைதான் ஏன் அவிச்ச முட்டை காத்தா ரெண்டு முட்டையை போட்டு கொடுத்துட்டா திண்டு விட்டு போயிட்டே வெளியே போகாம டேய் எங்கடா எதரா போடுற டேய் நான் போட்டாலே ஒரு வண்டி சாஞ்சிருக்கு யோசிக்கிறியா ஏப்பு ஏப்புன்றா அடுத்து நம்ம என்ன சொல்றது அப்படின்ட்டு ஏப்பு என்ன கூட இங்க ஏப்பு ஏப்புன்றா என்ன எங்களை ஏக்க பாக்குறியா இல்ல எங்களை ஏக்க பாக்குறியாடுற ஏப்பு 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 என்ன ஏப்பு நோத்தா ஓட்டு ஏப்பு நல்லா ஏக்கிற எங்களை முடி கருப்பு யா யார் மொட்டை மொட்டையர் வந்தா இருப்பாங்க பதமானார் வரணும் அவனுக்கு ஒரே வட்டம் வாட்டி போல மொட்டையர் வரணும் இவனு தொங்கு வட்டு வட்டணும் ஓய் அரை ஒரே தொங்கு வட்டு வட்டணும் முடி கருப்பு இல்லாம அப்புறம் என்ன பச்சையா வருவோம் சொல்றத மட்டும் சொல்றா சரி ஓம் மருதங்குடியெல்லாம் அளவே இது உங்க ஆத்தா கொடையா பிடிக்கிறா முட்டாச்சிருக்கி போங்க மழை வந்தா இது கொடையா பிடிக்கிறா மழை இது எது கூட பிடிக்கணும் மழை தண்ணியில பிடிச்ச தண்ணியில சோறு காய்ச்சு நான் அரிசி நிறம் அரிசி அப்படின்னா அடுத்து என்ன சொல்லுவோம் அப்படின்ட்டு ஏனா ஏனா தெரியுங்களா எனக்கு ஒன்று ஏய் நீ யாருன்னு எனக்கு தெரியும் சொல்லு சொல்லு சமாளிக்காத உங்க ஐயா உங்க அப்பதாவசு போட்டாரா சொல்லவே இல்லடா வேறா ஓண்டா திருப்பி நோத்தா கல்யாணம் பண்ணும் போது தாலி நிற மஞ்ச அம்மா சாமி அப்படித்தான் சொன்னாங்க அங்கே இலவோ இடம் போது இல வச்ச அப்படி சொல்றேன் தாலி கட்டி உங்க கிழவி இறங்கும் போது கிளவி சனையா நிக்கிறா தாலிட்டு இறங்கும் போது சனியாயிட்டாளா அவன் முதல்லே டொங்காசு போட்டாம இருக்க வாரு இந்த முன்னாடி இருக்க நாலு பேர் அற வாங்க போறாங்க நாளைக்கு பள்ளிக்கூடத்துல புழு புழுன்னு பறிச்சு மயிறு சிச்சுக்கப்பா ஈகி ஏய் உங்களுக்கு டொங்காசு என்னன்னு தெரியாதுரா கிளவி மாசமாகறா வீட்டுக்கு வரும்போதும் மய ரெண்டாவது பள்ளிக்கூடம் போறேன் மைக் ஆஃப் பண்ணுங்க ஏ மைக் ஆஃப் பண்ணுங்க பாட்டி பாட்டிஸ் மிஸ்டர் நோக்கலாம் முண்டை போதும் போதும் ஏய் என்ன முண்டை வேணா விடுங்க நான் வச்ச காணிக்க திருப்பி கொடுங்க ஏ

மறுநாள் பொம்பளை பிள்ள வைக்கிற கெளவி திருப்பியும் மூணாவது இல்லையா ரெண்டாவது பிள்ளடா பிள்ளை வற்று வெளியே போயிட்டு வர்றா கிளவி புள்ள வயசுக்கு வந்து குச்சில உட்காந்துருக்கா குச்சி ஊற்றலையா குச்சியில் உட்காரும்போது குச்சி ஊற்றலையா என்று வேய் மூடிட்டுடா சோதனை மேலே சோதனை வேதனை மேல் வேதனை

சின்ன சின்ன பேய் ஒருத்தி அவ சிங்கார்த்தி எங்கிற மாட காணா அந்த சாமி வம்பு உடிச்சவெய் சாமி நீ கூப்பிடுறதுக்கெல்லாம் வரதாது வராது கோ வராது இனி அந்த பெண்மணி நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சு உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை இன்னும் போய் அங்கனா ஆக போகுது இன்னும் போய் நம்மளுக்கு ஆகுமா கல்யாணம் ஆகணும்னா என்ன செய்யணும் உனக்கு பொம்பளை வேணும் எப்படி ஒரு ஆச்சரியம் ஏழை ஏழை ஏய் பிடிச்சப்பா பெருங்கிட்ட ஓய்வு ஒரே ஆடி ஆட்சி போடுறா என்ன கல்யாணம் பண்ண பொம்பளை தானே யாரு ஆத்தாடி ஆத்தா ஆத்தாடி ஆத்தா நல்ல வாயில ஒருத்தர் கொடுக்க மாட்டாங்க அம்மா பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்கலன்னு உங்க ஆத்தா ரொம்ப வருத்தப்படுறாங்க பொங்க வச்சு கிண்டம்போது பொங்கல்ல முந்திரி பருப்ப போடுறாடா போதும் இனிப்பா போது காசுக்கும் கோடாங்க இங்க சொல்றது மட்டும் இனிப்பா இருக்கும் அப்ப உங்க அப்பா வந்து பானைய கையில தொட்டு இறக்குறா இல்லையே வாயில எடுத்துல இறக்கணும் பானைய